பராசர ஜோதிட மணிமன்ற குழுவில் பயணிக்கும் அனைத்து ஜோட சொந்தங்களுக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர்ந்து சந்திரன் பேசுகிறேன். ஜோதிடத்தின் உண்மையும் அதில் உள்ள தன்மையும் நிலை எது என்பது இன்றைய தலைப்பு. இந்த தலைப்பு ஒரு ஜோதிடத்தோட உண்மை நிலைப்பாட்டையும் அதில் உள்ள தன்மை என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இது நம்ம ஜோதிடம் என்பது உண்மை, உண்மையாக இருக்கிறதுனால தான் இந்த இந்த கலையை நம்ம நேசிக்கிறோம். இந்த நிகழ்பாடு நமக்கு ஒவ்வொன்றும் உணர்த்துகிறதுனால இதை நம்புகிறோம் அப்படிங்கிற தன்மை. ஜோதிடம் என்பது உண்மை என்பது பொதுமக்களுக்கு தெரியக்கூடிய விஷயம், அது ஜோதிடர்களுக்கு அதிகமாக தெரியக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அப்போ இந்த உண்மை, ஜோதிடம் என்பது உண்மைதான், அதை நம்ம யாரும் மறுக்க முடியாத ஒரு உண்மை என்பது. ஏன்னா புராண காலத்திலிருந்தே இந்த ஜோதிடத்தோட ஒரு உண்மை நிலைப்பாட்டை உணர்த்தி கொண்டு இருக்கிறது அனைவருக்குமே என்பது நிதர்சனமான உண்மை. அந்த உண்மையை, அதில் உள்ள தன்மையை நாம் எவ்வாறு அறிந்து கொள்வது என்பதுதான் இன்றைய தலைப்பு. அது பராசர ஜோதிட மணிமன்றத்தில் இந்த தலைப்பு உதயம். அப்ப இந்த தலைப்பை சார்ந்து ஒவ்வொருத்தரும் தங்களோட கருத்துக்களை முன்வைக்கும் போது தங்களோட அனுபவத்தின் உணர்ந்த கருத்துக்கள், உண்மையான ஒரு நிலைப்பாட்டையும் நீங்கள் ஒவ்வொரு கருத்தை சொல்லும் போது அதில் உள்ள தன்மைகள் நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி புரிய உண்மையாக வண்ணமாக இருந்ததுன்னு வச்சுங்களேன். இதுதான் ஜோதிடம். ஏன்னா நம் நாள்தோறும் இந்த ஜோதிடத்தை, அந்த உண்மையான ஜோதிடத்தை நம் அதில் உணர்ந்து பேசி கொண்டிருக்கும் போது அந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் ஏராளம் என்று பார்க்கும்போது, இன்றைக்கு உத்தர நட்சத்திரம், சந்திரன் வந்து சிம்மத்திலிருந்து கன்னிக்கு வந்துட்டாரு. அப்ப அந்த உத்தர நட்சத்திரங்கிறது யாரோட ஒரு ஆதிக்கம் நிறைந்ததுன்னு பார்த்தா சூரியனோட ஆதிக்கம் நிறைந்த ஒரு நட்சத்திரம். அப்போ இன்றைக்கு நான் வந்து ஒரு பயணத்தில் இருக்கும்போது இந்த அரசு வாகனங்கள் என்று சொல்லக்கூடியதெல்லாம் பார்த்தீங்கன்னா காவல் வாகனங்கள், வருவாய்த்துறை வாகனங்கள், இப்படி கலெக்டரோட வாகனங்கள், இந்த மாதிரி வாகனத்தை நான் வந்து நான் வாகனத்தில் பயணிக்கும் போது எனக்கு முன்னும் பின்னுமாக இன்னைக்கு நான் பார்க்கக்கூடிய ஒரு தருணம் எனக்கு ஏற்பட்டுச்சு. ஒரு அந்த அந்த தன்மையை எனக்கு உணர்த்துச்சுன்னு வச்சுக்கோ. என்னடா இன்னைக்கு ஏன்டா இன்னைக்கு அரசு வாகனமாக நம்மளை வந்து ஒருத்தர் பின்னாடியே வந்துட்டு இருக்காரு, ஹார்ன் அடிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்காரு. அப்புறம் பார்த்தா வருவாய்த்துறை அதிகாரி வந்துட்டு இருக்காரு. நான் அவருக்கு சைடு கொடுத்து அவர் என்னை மூவ் பண்ணி போகிறாரு. அந்த மாதிரி ஏத்தாப்புல கலெக்டர் ஆஃபீஸோட வாகனம் வருது, அது கலெக்டரே போன மாதிரி எப்படி அரசாங்கத்தோட ஒரு நிகழ்பாடு நான் பயணிக்கும் போது இதெல்லாம் நான் வந்து உணரக்கூடிய தன்மையாக அந்த நிலைப்பாட்டு இன்றைக்கி எனக்கு பிரபஞ்சம் உணர்த்தியதுன்னு வச்சுங்களேன். அப்போ இந்த மாதிரி ஒரு இந்த ஜோதிடத்தின் உண்மை நிலையை நாம் எங்கே உணர் உணர்வது என்று பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு தன்மைகளில் நம்ம உணரக்கூடிய தன்மை எனக்கு இன்றைக்கு இந்த பிரபஞ்சம் உணர்த்தியது. அப்போ இந்த நிகழ்வுலாம் ஏன் நடக்குதுன்னா, நீங்கள் அந்த சூரியனோட நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம், அப்போ அரசு சார்ந்த ஒரு வாகனத்தில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு தன்மையும் அப்படிங்கிற ஒரு தன்மையில் எனக்கு உணர்த்தியது. அதே மாதிரி இந்த ஜாதகத்தில் ஒரு மனிதன் பிறந்து விட்டால், ஒரு குழந்தை ஜனனமாகிவிட்டால் அதுக்கு நம்ம ஜாதகம் எழுதி வைக்கிறோம். ஜனன ஜாதகத்தை நம்ம வந்து அதோட பிறந்த தேதியை வைத்து, பிறந்த நேரத்தை வைத்து, பிறந்த ஊரை வைத்து ஒரு ஜனன ஜாதகத்தை கணித்து எழுதி வச்சிடுறோம். அந்த கணித்து எழுதி வைப்பதில் அதில் என்ன ஒரு அதில் உள்ள தன்மைகள் நிலை எது, இப்போ ஒரு ஜாதகத்தோட அதோட தன்மை நிலை எது என்பதை நம் ஒவ்வொருத்தரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த ஒவ்வொருத்தரும் உணரும் போது அந்த ஜாதகத்தோட ஒரு தன்மையை நம் எந்தெந்த காலகட்டத்தில் உணர்த்தணும் என்பதை நாம் உணர்ந்து, ஏன்னா நம்ம ஜோதிடத்தை உண்மைன்னு சொல்லிட்டோம். அப்போ இந்த உண்மைத்தன்மையை நம்ம எப்பப்போ சொல்லணும், எப்பப்போ சொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்குதுல்ல. ஏன்னா எல்லாத்தையும் நம்ம ஓப்பனாக சொல்ல முடியுமா அப்படின்னு பார்த்தா முடியாதுங்க. நம்மக்கிட்ட எந்தெந்த நேரத்துக்கு நமக்கு எந்தெந்த வாடிக்கையாளர் வர்றாங்க, யார் யார் நம்மக்கிட்ட என்னென்ன கேள்வி கேட்குறாங்க, அந்த கேள்விக்கு உண்டான அதில் உள்ள தன்மைகள் என்ன, ஏன்னா அந்த அவங்க கேட்கக்கூடிய கேள்வியில் இந்த கிரகங்கள் நமக்கு நிச்சயமாக ஏதோ ஒரு ரூபத்தில் அது வந்து நிமித்த சகனமாக இருக்கலாம், அதாவது பிரசனமாக இருக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஏதோ ஒன்று நம்ம அதில் போட்டுக்கலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாதுங்க. அந்த நேரத்தில் அந்த கிரகங்கள் இந்த பிரபஞ்சம் மூலியமாகவும் நமக்கு இந்த பஞ்சபூத தத்துவத்தின் மூலியமாகவும் ஏதோ ஒரு ரூபத்தில் நமக்கு அவங்க கேள்விக்கு ஒரு ஆன்சரை கொடுக்கும். அந்த ஆன்சர் என்ன என்பது, அதில் உள்ள தன்மைகள் என்ன என்பதை நம்ம உணரக்கூடியதுதான் ஜோதிடம். அப்ப ஒரு ஜாதகத்தை நம் எதுக்கு எழுதி வைக்கிறோம், இந்தந்த காலகட்டத்தில் என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறதை இந்த பன்னெண்டு ராசி மானத்திலும் பன்னெண்டு பாவத்திலும் இந்த ஒம்பது கிரகத்திலும் இருபத்தி ஏழு நட்சத்திரத்திலும் நூற்றி எட்டு பாத வழியாக நமக்கு இந்த பிரபஞ்சம் அருளிய அற்புதமான ஒரு பொக்கிஷம் என்றே சொல்ல வேண்டும். ஏன்னா ஒரு கண்ணாடியில் நம்ம பார்த்தா நம்ம முகம் தெரியும், கண்ணாடியில் நம்ம கிட்ட என்ன இருக்குதோ அதை எடுத்து கொடுக்கும். ஒரு கண்ணாடி பார்த்தா நம்ம கிட்ட என்ன இருக்குதோ அதை நம்ம ஒரு பிரதிபலிக்கும் வண்ணம். அது மாதிரி ஜாதகத்திலும் அவங்களுக்கு என்ன நடக்குது என்பதை உணர்த்தி கொடுக்கிறது தான் ஜோதிடம். அப்போ அது அதில் உள்ள தன்மைகளை நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஜாதகத்திலும் அதோட உண்மை நிலைப்பாட்டை நம் அதில் உள்ள தன்மை நிலைப்பாட்டையும் நம் ஒவ்வொருத்தரும் உணர வேண்டும் என்பதுதான் இன்றைய இந்த தலைப்பு எனக்கு உணர்த்திதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ இதெல்லாம் நம்ம எப்படி உணர்வது, இது எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஏன்னா ஜாதகத்தை பார்த்தா நமக்கு நம்ம கண்ணை கட்டி விட்ட மாதிரியே தெரியுது. ஜாதகத்தை பார்க்கும்போது இதில் ஒரு என்ன இருக்குதுன்னே கண்டுபிடிக்க முடியல அப்படிங்கிற ஒரு தன்மை தான் நமக்கு வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி நமக்கு புலன்படுகிறதுன்னு வச்சுக்கங்களேன்.
அப்ப இந்த பிரபஞ்சத்தோட ஒரு நிகழ்பாட்டையும் நாம் உள்ளார்ந்து கவனிக்க வேண்டும். அதுக்கப்புறம் அன்றைய நாளே நம்ம கவனிக்க வேண்டும். அவங்க வந்த நேரங்காலத்தையும் கவனிக்க வேண்டும். அவங்க எந்த நிலையில் வந்திருக்காங்கன்னு அவங்களையும் பார்க்க வேணும். பார்த்துட்டு ஜாதகத்தை பார்க்கும்போது தான் அதில் உள்ள தன்மைகள் என்ன என்பதை இப்போ ஒவ்வொரு ஜாதகமும் நமக்கு ஒவ்வொரு விஷயத்தை கற்றுக் கொடுக்கும் நிச்சயமாக. அப்போ அந்த ஒவ்வொரு ஜாதகத்தின் உள்ள தன்மைகள் நமக்கு எந்த மாதிரி ஒரு நிகழ்பாட்டு கொடுக்கும். இப்போ ஒரு தனுசு லக்கின ஜாதகம், தனுசு லக்கின ஜாதகத்தில் பாக்கியாதிபதி லக்கினத்தில் உட்கார்ந்திருக்கார். இப்போ ஒரு தனுசு லக்கின ஜாதகம் ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன். இப்போ தனுசு லக்கின ஜாதகத்தில் பாக்கியாதிபதி லக்கினத்தில் உட்கார்ந்திருக்கும் போது அவங்களுக்கு வந்து பாக்கியம் அவங்களுக்கு வந்து அதிக அளவில் கிடைக்கும்னு சொல்லலாம். பாக்கியம் அதிக அளவில் கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. அப்ப அந்த பாக்கியங்கள் எப்ப கிடைக்கும், அந்த ஜாதகத்துக்கு பாக்கியங்கள் எப்ப கிடைக்கும், அதோட தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா அதோட சாரங்கள் வேணும். அதோட நட்சத்திர எந்த நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்குது, அதுல வந்து ஒன்பது பாதங்கள் இருக்குது, அந்த பாதங்கள் நவாம்சத்தில் எந்த மாதிரி ஒரு நிலையில் இருக்குது, இதெல்லாம் நம்ம வந்து அதோட தன்மைகளை உணர வேண்டும் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. அப்ப நம்ம எடுத்தோன்னு நம்ம சொல்லக்கூடிய விஷயம்னா, ஒரு லக்கினத்துல பாக்கியாதிபதி லக்கினம் தான் இந்த ஜாதகர் கொடுத்து வச்சவர் பாக்கியசாலி. அப்ப அந்த பாக்கியம் இவருக்கு எப்ப கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா இப்ப அந்த பாக்கியாதிபதிக்கு உண்டான தசா காலங்கள் நடக்க வேணும். அதுதான் உண்மை. அந்த பாக்கியா அந்த பாக்கியத்துக்கு உண்டான அந்த ஜாதகத்துக்கு அந்த தசா காலங்கள் வருவது. இப்போ தனுசு லக்கினத்துக்கு சூரியன் பாக்கியாதிபதி லக்கினத்திலே உட்காந்துட்டாரு. அப்போ அவரோட தசா காலங்கள் நடக்கும்போது அந்த ஜாதகத்துக்கு ஒரு பாக்கியத்தை அருளக்கூடிய ஒரு தன்மை இருக்குது என்று நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அப்போ பாக்கியத்தை அந்த காலகட்டத்தில் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ அந்த சூரியன் அந்த ஜாதகத்தில் நல்லா இருக்காரா, கெட்டு போயிட்டாரா, இல்லை பாவகிரகத்தோட சேர்க்கை பெற்றிருக்குதா என்று நம்ம இதெல்லாம் வந்து அந்த, ஏன்னா இப்போ நம்ம ஒரு பொதுவாக சொல்லக்கூடிய விஷயம்னா பாக்கியாதிபதி லக்கணத்தில் தான் யோகம், பாக்கியசாலிப்பா அவனுக்கு முன்னோர்களோட ஒரு அனுகிரகம் இருக்குது, பூர்வ புண்ணியத்தோட ஒரு பாக்கியத்தை அணுகக்கூடிய தன்மை அப்படிங்கிற ஒரு கௌரவமாக வாழக்கூடிய தன்மை. உங்கள் அப்பா ஒரு கௌரவமாக இருந்துரும், உங்கள் தாத்தா வழி சொத்தெல்லாம் உங்களுக்கு இருக்கும், இப்படி முன்னோர்களோட ஒரு அனுகிரகமாக இருக்குது அப்படின்னு நம்ம ஒரு பொதுவாக சொன்னாலும் அந்த சூரியன் பலமாக இருக்காரா, பலவீனமாக இருக்காரா, பாவகிரகம் சேர்க்கப்பட்டிருக்குதா, ராகு கிரக ராகு கேதுகள் கிரகம் சேர்க்கப்பட்டிருக்கா, சனிக்கு சேர்க்கப்பட்டிருக்காரா, இப்போ அதுக்கு வந்து செவ்வாய் சேர்க்கப்பட்டிருக்காரா, இப்போ இந்த கிரகத்தை ஒரு கிரகத்தோடு ஒரு கிரகம் சேரும்போது அது வந்து பாக்கியத்தை கொடுக்கும், பாக்கியத்தை கெடுக்கும், யோகத்தையும் கொடுக்கும், யோக அவயோகத்தையும் கொடுக்கும், யோக பங்கத்தையும் ஏற்படுத்தும்.
இந்த மாதிரி ஒரு தன்மைகளை நாம் உணரப்போது ஜாதகத்தில் உண்மை நிலைப்பாட்டை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். அப்போ இது ஒரே ஜாதகம்தான். இப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பலன் சொல்கிறாங்க. ஏன் சொல்கிறாங்கன்னா, அவங்களுக்கு அந்த காலகட்டங்கள், அவங்களுக்கு என்ன நிகழ்ந்தது, என்ன நடந்தது என்பதை அவங்களுக்கு அந்த கிரகங்கள் எந்த அந்த நேரத்தில் என்ன உதிக்குதோ அதைத்தான் அவங்க சொல்ல முடியும். ஏன்னா இந்த ஜோதிடம் என்பது ஒரு கணித கலை என்று சொல்கிறார்கள். அதாவது இந்த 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 இடத்திற்கு இந்த கிரகம் இருந்தால் இந்த பலனை கொடுக்கும், இந்த இந்த பாகையில் இந்த கிரகம் இருந்தால் இந்த பலனை கொடுக்கும் அப்படின்லாம் இது வந்து கணித சாஸ்திரங்க. இது கணிதப்படி தாங்க இது பலன் கொடுக்கும், இது பாகைப்படி தாங்க பலன் கொடுக்கும். அதனால இது வந்து அப்படின்னா ஒரே நேரத்தில் ஒரே மாதிரி பிறக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் ஒரே மாதிரியே பலன் கொடுக்கறது இல்லை. இப்போ இரட்டை குழந்தைகளே ஒரே நேரத்தில் பிறக்குது, ஏன் உங்களுக்கு கொடுக்கறது இல்லை அப்படின்னு பார்த்தா இதுதாங்க அதில் உள்ள தன்மைகளை நம்ம உணர வேண்டும். ஏன்னா இந்த ஒவ்வொருத்தரும் பிறக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே அவங்கவுங்களுக்கு ஒரு பலாபலன்கிறது, ஒரு தசா காலத்தில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வுங்கிறது அவங்க முன் செய்த ஒரு கர்ம வினையின் பலனை அனுபவிக்க பிறந்தவர்கள் தான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா அவங்க வந்து எந்த ஒரு கர்ம வினையும் செய்யலைன்னு வச்சுங்க, முன் ஜென்மத்தை செய்யணும் அவங்கள ஒரு தெய்வ பிறவின்னு கூட சொல்லலாம். அதிசய பிறவி, தெய்வ பிறவி, இந்த மாதிரி இந்த மண்ணில் புதுசாக பிறந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு கூட வந்துடலாம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் ஒவ்வொரு மனிதனும் அவங்களோட தசா காலங்கள் அவங்களுக்கு உண்டான ஒரு நிலைப்பாட்டை அந்த ஜோதிடர் மூலமாக அவங்களுக்கு ஒரு வாக்கு பலிதத்தை இந்த ஜாதகம் மூலியமாக அவங்களுக்கு அந்த தன்மைகள் என்ன உள்ளது என்பதை நிச்சயமாக இந்த கிரகங்கள் வழியாக, இந்த பிரபஞ்சத்தின் வழியாக அந்த ஜாதகருக்கு உதித்து கொண்டே இருக்கும். யார் மூலியமாச்சு, அவர் ஜாதகமே பார்க்கலனா கூட ஏதோ ஒரு மூலியமாக, ஒரு மனிதர்கள் மூலியமாகவும் அவங்களுக்கு அந்த கிரகங்கள் வேலையை நூறு சதவீதம் செய்து கொண்டே இருக்கும். அவர் ஜாதகம் பார்க்குறாரு பார்க்கல அப்படிங்கிற நிகழ்பாடெல்லாம் இல்லைங்க. அவங்களுக்கு அந்தந்த கிரகங்கள் என்னென்ன செய்யணுமோ அது வந்து நூறு சதவீதம் செய்து கொண்டே இருக்கும். அது நல் பலனாக இருக்கட்டும், தீய பலனாக இருக்கட்டும், இல்லை வந்து அவங்களுக்கு ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை, அதாவது சிக்கலில் மாட்டிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கட்டும், இது எதாக இருந்தாலும் அவங்க முன் செய்த ஒரு கர்மவினின் பலனாக இந்த ஜென்மத்தில் இதை அனுபவிக்க பிறந்திருக்கார் என்பதை அந்த ஜாதகத்தின் உண்மை நிலையை அதில் உள்ள தன்மைகள் அந்த ஜாதகத்துக்கு உணர்த்தி கொண்டே இருக்கும். ஏன்னா ஒருத்தர் வந்து ஜாதகமே பார்க்க மாட்டார், எனக்கு ஜாதகத்து மேலே நம்பிக்கை இல்லை, அவர் நல்லா இருப்பார், என்னை பொறுத்தளவுக்கு நல்லாவே இருப்பார், அவருக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. ஆனால் ஜாதகம் ஃபுல்லாக பார்த்துட்டு இருப்பார், அவருக்கு எல்லாம் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையாக இருக்கும். தெய்வ வழிபாடு எல்லாம் செஞ்சு எதை செஞ்சு எல்லாம் சொல்லுவாங்க, அவங்களுக்கு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை. இதுக்கு இதுக்கு என்ன காரணம்னா, முன் செய்த ஒரு கர்மவினின் பலனின் அந்த ஜாதகர் இந்த ஜென்மத்தில் யார் மூலியமாச்சு அவர் அனுபவிக்கணும் இதை அனுபவிச்சு தான் அவர் தீர்த்துட்டு போகணுங்கிற ஒரு நிலைப்பாடு. அது மாதிரி நமக்கு நமக்கு நடக்கக்கூடிய ஒரு நன்மையும் சரி தீமையும் சரி, அது நம்மளால் ஏற்பட்டது அல்ல. இந்த பிரபஞ்சம் நமக்கு அதை இந்த இந்த காலகட்டத்தில் நீ அனுபவிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு அதில் உள்ள தன்மைகளை நமக்கு யார் மூலியமாச்சு அதை உணர்த்தி கொண்டே இருக்கு நண்பர்களே. அதனால் இதை யாரும் மறந்து விடாதீர்கள். ஜோதிடம் என்பது உண்மை. நீங்கள் அதை பார்த்தாலும் உண்மைதான், பார்க்கலினாலும் உண்மைதான். ஜாதகம் நான் பார்க்கு நான் பார்க்கறதில்லை அப்படின்னு சொன்னாலும் அது உண்மைதான். நீங்கள் பார்க்கலினாலும் அந்த கிரகங்கள் உங்களுக்கு என்ன பலன் கொடுக்குது அது தகுந்த நூறு சதவீதம் கொடுத்துரும். நான் ஜாதகம் எழுதி வைக்கலைங்க அப்படின்னா கூட அதுக்கு உங்களுக்கு பலன் கொடுத்துரும். அதாவது ஜாதகம் எழுதி வைத்தால் நம்ம கண்ணாடி போல் அது எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம். அதில் பார்த்துக்கிட்டா அதில் இருக்கிற உண்மை நிலைப்பாட்டை, அதில் உள்ள தன்மைகளை நம்ம தெரிஞ்சுக்கலாம். நமக்கு இதெல்லாம் பார்க்கலைன்னா அந்த கிரகங்கள் யார் மூலியமாச்சு, எந்த மனிதர்கள் மூலியமாச்சு, இந்த பஞ்சபூத தத்துவத்து வழியாக அவங்களுக்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகள் நூறு சதவீதம் நடந்து கொண்டே இருக்கும் நண்பர்களே. இதுதான் ஒரு உண்மையான ஒரு நிலைப்பாடு. அதில் உள்ள தன்மைகள் இதுதான் என்னை பொறுத்தளவுக்கு. இந்த தன்மைகளை நம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஜாதகத்து மூலம் நான் உணர்ந்து கொண்ட ஒரு நிலைப்பாட்டை இந்த பராசர மணிமன்றத்தின் மூலியமாக பதிவிடுகிறேன். ஏன்னா நான் வந்து ஒவ்வொரு நிலைப்பாட்டையும் அந்த கவனிக்கும் போது ஒவ்வொரு விஷயங்களும் ஏதோ ஒரு நிலைப்பாட்டில் நடந்து கொண்டே தான் இருக்கிறது. இந்த மாதிரி ஒவ்வொரு நிலைப்பாட்டை நம்ம உணரும் போது அந்த பிரபஞ்சத்தின் மேலும் இந்த நவகிரக நவக்கோள்கள் மேலும் இந்த பஞ்சபூத தத்துவத்தின் மேலும் நமக்கு ஒரு ஒரு வியர்ப்பான ஒரு எண்ணங்களும் இந்த தெய்வத்தோட ஒரு நிலைப்பாட்டையெல்லாம் நம்ம உணரும் போது அதில் உள்ள சூட்சமங்கள், அதோட தன்மைகள், ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒரு தன்மைகள் உண்டு, ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு தன்மைகள் உண்டு, ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு தன்மைகள் உண்டு. அதை நம் ஒவ்வொரு நாளும் உணர்ந்து கொண்டமாவே இந்த உண்மை நிலைப்பாட்டை நம்ம உண உண உணர்ந்து கொள்ள முடியும், பிறருக்கு உணர்த்த முடியும் நண்பர்களே. அதற்காக இந்த பராசர மணிமன்றத்தில் இந்த ஜோதிடத்தின் உண்மை நிலையும் அதில் உள்ள தன்மை நிலை எது என்பதை இந்த பராசர மணிமன்றத்தின் மூலியமாக நான் நிறைய நாள் உணர்ந்திருக்கிறேன். அதை பிறருக்கும் உணர்த்தியிருக்கிறேன், பிறருக்கும் சொல்லியிருக்கிறேன். நான் உணர்ந்த நிலைப்பாட்டை நான் எதையுமே வந்து உள் வைத்து கொள்வதில்லை. அனைத்தையுமே எனக்கு கிடைப்பது அனைத்தையுமே ஜோதிடத்த பொக்கிஷத்தை நான் வந்து பிறரிடத்தில், அது பிறரிடத்தில் சொல்வதோட இந்த பராசர மணிமன்றத்தின் வழியாக அனைத்தையுமே வந்து கொடுத்து கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிறேன் இதுவரைக்கும். அது மாதிரி நம் கொடுக்க கொடுக்க இந்த பிரபஞ்சங்கள் நமக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் ஏராளம். ஏன்னா நம்ம ஒரு விஷயத்தை தேடி போகாமையே நமக்கு ஒரு நிகழ்பாடு கிடைச்சிரும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்குது. அது மாதிரி ஒவ்வொரு நிலைப்பாடும் நமக்கு வந்து கொடுக்க கொடுக்க ஒரு பழமொழி சொல்லுவாங்க, இறைக்க இறைக்கிற கேணி தான் ஊறும்பாங்க. அந்த கேணியில் தண்ணி இறைச்சிக்கிட்டே இருந்தால் தான் அந்த கேணி வந்து ஊறும்பாங்க. அது மாதிரி நம் கொடுக்க கொடுக்க நம்ம உயர்கிறோம், நம் கொடுக்கும்போது நம்மளோட நிலையும் உயர்கிறது என்ற ஒரு நிலைப்பாட்டை உணர்த்தக்கூடிய ஒரு நிலைப்பாடாக இருக்கிறதுனால் இந்த பராசர மணிமன்றத்துக்கு இந்த பதிவை இந்த இன்றைய நாளில், அது சுக்கிர பகவானோட நாள் வெள்ளிக்கிழமை, இந்த நாள் நன்னாளில் இந்த தன்மையை நான் உணர்ந்ததனால் உங்களிடத்தில் பகிர்ந்து கொண்ட நண்பர்களே, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன். மீண்டும் ஒரு நல்ல ஒரு தலைப்பில் சந்திப்போம்.